இந்தியா முழுவதும் காசி, ஹரித்வார், சார்தாம்னு சொல்லுவோம், ராமேஸ்வரம், புரி, துவாரகா, பத்ரிகாஷ்ரம், இந்த 4 தாமங்களிலும் 4 தாமங்களுக்கும் யாத்திரை சென்று பல இடங்களில் கால்நடையாக பாத யாத்திரையாக சென்று ஆங்காங்கு தங்கியிருந்து பல மடங்களில் இருந்து என்னுடைய ஆச்சாரிகள் எனக்கு அளித்தவைகளையெல்லாம், அதாவது பாண்டுரங்கனார் 150 நூல்களுக்கு மேல் எழுதி ஒரு பெரிய அறிஞர், அவர் அளித்த சைவ அனுபவம், திரு செல்வக்கணபதி அவர்கள் சைவ சமய கலைக்களஞ்சியத்தை தொகுத்த திரு செல்வக்கணபதி அவர்கள், அவர்களிடமிருந்தெல்லாம் பெற்ற அறிவு, அனுபவங்கள், இவைகளையெல்லாம் மற்றவர்களுக்கு அளிப்பது மற்றும் அங்கிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டியவைகளை கற்றுக்கொள்வது, இவை அனைத்தையும் செய்து இவையெல்லாம் நடக்கும் பொழுதே பரமசிவ பரம்பொருள் என் மூலமாக யாருக்கெல்லாம் இந்த ஞான அனுபவத்தை அனுபூதிகளை அளித்தாரோ அவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவர்கள் எல்லோரும் அளித்த பங்களிப்பினால் இந்த நித்யானந்த சங்கமும் கைலாசா இயக்கமும் தானாகவே உருவாகத் துவங்கியது.